நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிகா டிராக்டர் மற்றும் பருப்பு பெட்டி செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் சோனாலிகால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி ஐநூறு சில்லற மணி நேரம் ஓடி இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. வண்டி கூடவே பருப்பு பெட்டியும் சேர்த்தி கொடுத்துட்றாங்க. செட்டாக இருக்கும் இடம் தர்மபுரியில் இருக்குங்க. டிராக்டர் மற்றும் பருப்பு பெட்டி செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் மற்றும் கடலை பருப்பு போடக்கூடிய பெட்டி செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.